அப்படின்னா தோப்பில் அழகான ரெண்டு வண்டுங்க. என்னன்னு தெரியல, கடிச்சதுன்னா என்ன ஆகும்னு தெரியல. பறந்துருச்சு, அழகாக பறந்துருச்சு. ஒன்று பறந்துருச்சு, இன்னொன்று இருக்குது. தேன் தான். நம்ம மட்டும் இல்லைங்க, நிறைய விதமான பூச்சிகள் இங்கே இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒன்று பறந்துருச்சு, ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. கடிக்குமான்னு தெரியல. நல்லா ரெட் கலரில் இருக்குது, அழகாக பறக்குது. நிறைய இருக்குது. அதோ பறக்குது இல்லை, அந்த இலையிலையும் உட்காந்துருக்கு பாருங்க. சுங்கியும் உட்காந்துருக்குது. இந்த இதுதான் சூப்பராக ஒரு சவுண்டு கேட்குது பறக்கும்போது. அதே இதுதான் இங்கே பேரா உட்காந்து இருந்துச்சு, பறந்து போயிடுச்சு.